இன்று வெள்ளவத்தைக்கும் இந்த கொள்கலன் பார ஊர்திகளுக்கும் இடையில் அப்படி என்ன தொடர்போ தெரியவில்லை. கொள்கலன் பார ஊர்திகள் இரண்டு இன்று காலையிலும் இன்று மாலை வேளையிலும் அப்படியே குடை சாய்ந்து போயிருக்கின்றன. காலை வேளையில் வெள்ளவத்தை தர்மராம வீதியிலே ஒரு கொள்கலன் ஊர்தி, அதுக்குள்ளே என்ன கொண்டு வரப்பட்டது என்று சொல்லி தெரியவில்லை, நடு வீதியிலே குடை சாய்ந்து போயிருந்தது. அதுவும் காலையிலே அலுவலக மற்றும் பாடசாலை நேரங்களுக்கு செல்வோர் அத்தனை பேரும் அநேகமாக காலி வீதிக்கு செல்வதற்காக பயன்படுத்துகின்ற மிக முக்கியமான வீதி. ஆனால் போலீசார் உடனடியாக செயற்பட்டு அதை ஒரு வழி பாதையாக மாற்றியிருந்தார்கள், ஒன் வேயாக மாற்றியிருந்தார்கள். இந்த பகுதியிலிருந்து காலி வீதிக்கு செல்வதற்கு மட்டும் அந்த பாதை பயன்படுத்தப்பட்டது. அதிலே இருக்கின்ற முக்கியமான சந்தியான டூப்ளிகேஷன் சந்தி, கிங்ஸ்டன் கல்லூரிக்கு அருகாமையில் இருக்கின்ற அந்த பகுதி, குறிப்பாக சென்ட் பீட்டர்ஸ் கல்லூரி தாண்டியுடன் வருகின்ற அந்த மேம்பாலத்தில் வைத்து பாதைகள் வழிமறிக்கப்பட்டு வாகனங்கள் ஒரு பக்கமாக மட்டும் அனுப்பப்பட்டுக் கொண்டிருந்தன. இது இன்று பகல் வேளை, அதாவது பாடசாலைகள் முடிவடையும் நேரம் வரை அந்த வாகனம் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்படவில்லை. அதுக்கு பிறகு ஒரு மணி அளவில் பன்னிரெண்டு நாற்பத்தைந்து அளவில் அந்த பார ஊர்தி அங்கே இருந்து அகற்றப்பட்டது. அதுக்கு பிறகு வழமை போல அங்கே போக்குவரத்து இடம்பெற்றிருந்தது. இது திடீரென்று வாகனத்தில் ஏற்பட்ட கோளாறு. ஆனால் இன்று மாலை வேளையில் கொழும்பு காலி வீதி மனிங் பிளேஸ் சந்தி அருகே இடம்பெற்ற ஒரு கொள்கலன் பார ஊர்தியின் குடைசாய்வு நிச்சயமாக வீதியோடு சம்பந்தப்பட்ட ஒரு விடயம் என்று போக்குவரத்து போலீசார் இப்பொழுது தெரிவித்திருக்கின்றார்கள். இன்று மாலை ஒரு ஏழு நாற்பத்தைந்து ஏழு முப்பது அளவில் அந்த பாதை வழியாக வந்த நிறைய கற்களை ஏற்றிய இந்த பிரிக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற மிக பெரும் கான்கிரீட் கற்களை ஏற்றிய ஒரு லாரி ஒன்று, இல்லாவிட்டால் ஒரு கொள்கலன் பார ஊர்தி ஒன்று அந்த பகுதியில் திரும்பிய வேளையில் அங்கே புதிதாக தாரிடப்பட்டு சிமெந்திடப்பட்டு செப்பனிடப்பட்ட அந்த வீதியின் நடுவே இருந்த ஒரு பெரிய குழிக்குள்ளே டயர் மாட்டிக்கொண்டது, வாகனத்தின் சில்லு மாட்டிக்கொண்டது. இப்போது பொதுவாக வீதிகளில் நாங்கள் கவனித்து பார்த்திருப்போம், பல்வேறு இந்த மேன் ஹோல்கள் திடீரென்று ஏற்படும். எங்கேயாவது பெரிய பெரிய வீதிகளிலே பெரிய பெரிய துளைகள் ஏற்படும். அந்த துளைகளை அடைப்பதற்கென்று தனியாக உடனடியாக கொழும்பு மாநகர சபை செயற்பட்டு இப்போது அடைத்துக் கொண்டு வருகிறது. வீதிகளில் பல்வேறு கொழும்பில் உள்ள பல்வேறு வீதிகள் இப்பொழுது செப்பனிடப்பட்டு தாரிடப்பட்டு கொண்டு வருகின்றன. பாராட்டக்கூடிய ஒரு விடயம். ஆனால் இந்த இடத்திலே மேனிங் பிளேஸ் பகுதியிலே நேற்று தான் அந்த துளை அவதானிக்கப்பட்டு அது மூடப்பட்டு சீமெந்திடப்பட்டு அதுக்கு பிறகு தாரிடப்பட்டதாக தெரிகிறது. அதிலே சாதாரணமாக நிறைய பஸ்கள், குறிப்பாக நூற்று நாற்பத்தொன்று என்று கொழும்பு வெள்ளவத்தையிலிருந்து நாராயண்பேட்டை வரைக்கும் செல்கின்ற பஸ்கள் அநேகமாக அந்த இடத்தில் தான் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும். பகல் வேளையில் இந்த பார ஊர்தியின் குடைசாய்வு இடம்பெற்றிருந்தால் அந்த இடம் அல்லோல கல்லோலப்பட்டிருக்கும், விபத்துக்கள் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கும். அதுபோல போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கும். இந்த இரவு வேளை அந்த காரணத்தால் பெரிய அளவில் பாதிப்பில்லை. ஆனால் இது ஏற்பட்ட நேரத்தில் அந்த பகுதியில் காலி வீதி கலகலத்து போயிருந்தது. குறிப்பாக அலுவலகங்கள் முடிந்து போகின்ற வாகனங்கள் பொதுவாகவே வெள்ளவத்தை பகுதியில் மிக மிக மெதுவாக ஊர்ந்து போகின்றது வழக்கம். என்று இந்த வாகனத்தின் குடைசாய்வு காரணமாக அந்த பகுதி முழுக்க போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இப்போது இரவு பதினொன்று முப்பது வரை அங்கிருந்து இந்த கொள்கலன் ஊர்தி அகற்றப்படவில்லை. காரணம், அது மிக பெரும் பாரத்தோடு வந்திருப்பதன் காரணமாக அப்படியே பூமிக்குள்ளே புதையுண்டு போயிருக்கிறது. அதை தூக்கி எடுத்து வெளியே எடுப்பது சாதாரணப்பட்ட வேலை கிடையாது. அங்கே பார ஊர்திகள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக கிரேன் இரண்டு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவை மூலமாக அகற்ற முடியாமல் இருப்பதன் காரணமாக இப்போது அந்த பார ஊர்தியில் இருக்கின்ற கற்களை அகற்றி பாரத்தை குறைத்த பிறகு அந்த சில்லை வெளியே எடுக்கலாம் என்று சொல்லி இப்பொழுது முயன்று கொண்டிருக்கின்றார்கள். பாவமாக இருந்து அங்கே பார்க்கும்போது அந்த தொழிலாளர்கள் ஒவ்வொரு கற்களாக, அதையெல்லாம் மிகப்பெரும் பாரம், ஒவ்வொரு கற்களாக அகற்றி அந்த கிரேனிலை ஏற்றி இறக்கி கொண்டிருக்கின்றார்கள். போக்குவரத்து போலீசார் அங்கே கடமையில் இருக்கின்றார்கள். இரவு வேளையானாலும் இப்பொழுது நோன்பு காலம் வந்த காரணத்தால் இரவு வேளையிலும் வாகன போக்குவரத்து காலி வீதியில் இருந்து கொண்டிருக்கிறது. மேனிங் பிளேஸ் பகுதியில் செல்கின்ற வாகனங்கள் சுற்றி சுற்றித்தான் செல்ல வேண்டியிருக்கும். ஆனால் ஒரு பக்க பாதை ஒரு பக்கம் திறந்து விடப்படுகின்றது. காலி வீதியிலும் போகின்ற வழி, அதாவது கொழும்பு கோட்டை மற்றும் புறக்கோட்டை பகுதியிலிருந்து தெஹிவடை நோக்கி போகின்ற வாகனங்கள் ஒரு பக்கமாக மட்டும்தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. போக்குவரத்து போலீசார் அங்கே காவலில் இருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இந்த மீட்பு பணி, இல்லாவிட்டால் இந்த குடை சாய்விலிருந்து வண்டியை மீட்கும் பணி இப்பொழுது ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. இதன் காரண காரியங்கள் இப்பொழுது கண்டறியப்பட்டு அதற்கு பிறகு சீர் செய்யப்படலாம். ஆனால் வீதிகளில் ஏற்படுகின்ற சிறு துளைகளை மிகுந்த அவதானமாக அதை கணக்கெடுக்காமல் கடந்து விடாதீர்கள். உங்கள் வாகனங்கள் செல்லும்போது மிகுந்த அவதானமாக இருங்கள் என்று வெள்ளவத்தை பகுதியில் அந்த போக்குவரத்து போலீசார் அங்கே இருந்தவர் சொன்னார். இரண்டாவது துளை இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டதாக சொன்னார். இன்னும் ஒன்று ஒரு சிறு பாதையில் தான் ஏற்பட்டது. அந்த காரணமாக அது அந்த பாதை மூடப்பட்டதன் காரணமாக பெரிய அளவில் போக்குவரத்து பாதிப்பில்லை. ஆனால் இங்கே ஏற்பட்டது மிக பெரும் விபத்தாக அமைந்திருக்கக்கூடும். தற்செயலாக இந்த அந்த குழியிலே விழுந்த அந்த சில்லு ஒரே அடியாக மிக பெரும் ஆழத்துக்குள் விழுந்திருந்தால், இன்னும் கொஞ்சம் அந்த லொரி குடை சாய்ந்திருந்தால் அருகே உள்ள கடை தொகுதியின் மீது விழுந்திருக்கும், கற்கள் முழுக்க சிதறி இருக்கும். அந்த பார ஊர்தி சரிந்து விழுந்திருந்தால் அதை மீட்பதற்கு இன்னும் பல மணி நேரம் போயிருக்கும். எனவே அவதானமாக இருங்கள். இந்த நடவடிக்கை இன்று அநேகமாக அதிகாலை வேளையில் பூர்த்தி அடையும். அத்தனை கற்களும் அகற்றப்பட்ட பிறகுதான் லாரி அங்கே இருந்து அகற்றப்படும். அதுக்கு பிறகு பாதை செப்பனிடப்படும். நாளை அந்த பகுதி மேனிங் பிளேஸ் வழியாக இல்லாவிட்டால் காலி வீதி வழியாக போய் மேனிங் பிளேஸ் வழியாக செல்வோர் மிகுந்த அவதானமாக இருங்கள். குறிப்பாக பாடசாலை நேரம் அருகே இரண்டு மூன்று பாடசாலைகள் இருக்கின்றன. அதுபோல சந்தைக்கு செல்வோரும் மிகுந்த அவதானமாக இருங்கள். குறிப்பாக பஸ்கள் நாளைய தினம் அந்த பகுதியில் வரும்போது அவர்கள் பழக்கப்பட்ட இடம் என்ற காரணத்தால் சும்மா அப்படி வெட்டி திருப்புவார்கள். அது நிறைய பயணிகளோடு வரும்போது மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டியது அவசியம். அநேகமாக போக்குவரத்து போலீசார் இது பற்றிய தெளிவாக்கத்தை வழங்குவார்கள் என்று நம்புகிறேன்.
තව වෙලා නම් ඉවරයි නේ.
ඈ මේක බැරියට දාලා දුන්නා වැඩි ඉවරයි.
ට්‍රැෆික් එකම කුඩු නේ මෙතන.
දාන්න නෑ ඕනේ කියලා. ඒ වාහන දැන් අපි ඔයාලට කියනවා දාන්න බෑ කියලා නේද? දැන් මෙන්න මෙන්න කතා කරගන්න ඉන්න බලන්න මෙන්න කතා කරගන්න.
ප්‍රචාර කරනවා.